ஹாய் மக்களே, நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து இந்த தனியார் பண்ணையில ஃபேட் வரல, பால் கறக்கிறதுல வந்து வித்தியாசம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அன்பர் கேட்டிருந்தார். ஒரு நண்பர் வந்து, அவருக்கான வீடியோ தான் இது. எப்படின்னா, தனியார் பண்ணையில ஊத்துறவங்க வந்து எப்படின்னா, பால் கறவையில என்ன செய்வாங்க அப்படின்னா, பாலுடைய அமைப்பு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, மடியினுடைய அமைப்பு, நம்ம ஒரு டம்ளர்ல பால் ஊற்றி வச்சோம் அப்படின்னு வச்சுங்களேன், தண்ணியும் பால் சேர்த்து வச்சோம் அப்படின்னா என்ன செய்யும் அப்படின்னா, மேலே வந்து பாலினுடைய திக்னஸ் இருக்கும், கீழே தண்ணியா இருக்கும். ஒரு கிளாஸ்ல ஊற்றி வச்சு பார்த்தா அதே மாதிரி தான் மாட்டினுடைய அமைப்பு, மடியினுடைய அமைப்பும் அப்படிதான் இருக்கும். அப்படி இருக்கும்பொழுது ஃபர்ஸ்ட் என்ன செய்வாங்கன்னா, கண்ணுக்குட்டிக்கு விடாம பாலை கறந்துட்டு கடைசியா வந்து கண்ணுக்குட்டிக்கு பால் விடுவாங்க. ஆனா அந்த இதில் வந்து அப்படி விடக்கூடாது. ஒரு என்ன செய்வாங்கன்னா, சிலர் வந்து 3 காம்பு கறப்பாங்க, ஒரு காம்பு வந்து கண்ணுக்குட்டி விட்டுருவாங்க. அதே மாதிரி செய்யக்கூடாது. மொத்தமா என்ன செய்யணும், ஃபர்ஸ்ட் கண்ணுக்குட்டி பால் குடிக்கிற அளவுக்கு வந்து ஃபர்ஸ்ட்லயே குடிக்க வைக்கணும். 4 காம்பையும் சரிசமமா குடிக்க வச்சு ஈத்து கட்டிட்டு அதை வந்து மொத்த வந்து பாலை கறக்கணும். சரிங்களா? அடிமடி வரைக்குமே நல்லா ஒட்டை கறக்கணும், 2 கையாலையும் கறக்கணும். அதுக்கு அடுத்தபடியா கடைசியா பால் கறக்கிறது வந்து ஒட்டை பால் கறந்துட்டு கடைசியில மடியை வந்து கையை வச்சு அழுத்தி பார்க்கணும், அல்லது வீக்கம் இருக்கா என்ன அப்படின்னு. இப்படி பார்த்தோம் அப்படின்னா மடி வீக்கம் வந்து இருந்தாலும் நம்ம தெரிஞ்சுக்குவோம். சரிங்களா? இல்லை அப்படின்னாலும் நமக்கான வந்து ஃபேட் ஆக்ஷனும் நல்லா வரும். அதே மாதிரி அந்த பாலை கறந்த உடனே என்ன செய்வாங்கன்னா, வீட்டில் ஒரு மாடு வச்சிருக்கவங்க என்ன செய்வாங்கன்னா, அப்படியே போயிட்டு நுரையோட வந்து வீட்டை ஊற்றிப்பாங்க. ஒரு அரை லிட்டர் 1 லிட்டர் ஊற்றிப்பாங்க. இல்லை அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் வச்சிருந்து வீட்டு வேலையை முடிச்சு மாட்டு வேலையை முடிச்சுட்டு அதுக்கு பிறகு வந்து அந்த பாலை கொஞ்சம் போய் மேலோட இருக்கிறத ஊற்றிட்டு அப்புறம் எடுத்துட்டு வருவாங்க சென்டருக்கு. அந்த மாதிரி எடுத்து வந்தா ஃபேட் ஆக்ஷன் போறாது. அப்போ எடுக்கும்போது என்னாச்சுன்னா, பாலை வந்து கலக்கி விட்டு ஏதோ ஒரு சொம்பால வந்து ஆட்டி அதுக்கு பிறகு ஊற்றிக்கணும். அதே மாதிரி ஊற்றிக்கிட்டாங்க அப்படின்னா வந்து ஃபேட் ஆக்ஷன் வந்து வேரியேஷன் வராது. இவங்க என்ன அதே மாதிரி பிளாஸ்டிக் கேன்ல ஊற்றி எடுத்து வருவாங்க. பிளாஸ்டிக் கேன்ல ஊற்றி எடுத்து வந்தா நுர பூரா என்ன பிளாஸ்டிக்ல உள்ளாரே ஒட்டிக்கும். அந்த பால் எடுத்து வந்தாலும் வந்து ஃபேட் ஆக்ஷன் வராது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சில்வர் கேன்லயோ இல்லை அலுமினியம் கேன்லயோ பால் எடுத்து வந்தாலும் கண்டிப்பாக அந்த ஃபேட் ஆக்ஷன் நல்லா நிற்கும். சரிங்களா? அது ஒரு பாயிண்ட். அதே மாதிரி வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு அரை மணி நேரம் பால் வந்து கறந்த ஒரு அரை மணி நேரத்துல பால் சென்டருக்கு எடுத்து வந்து பால் ஊற்றணும், எடுத்துட்டு போயிட்டோம் அப்படின்னா வந்து கண்டிப்பா அதனுடைய பாலினுடைய ரேட்டோ அதனுடைய வேரியேஷன் வராது, ஃபேட் ஆக்ஷனுக்கு வந்து வராது. நம்ம ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஆச்சு பால் ஜில்லுன்னு ஆயிடுச்சுன்னா வரும். அதே மாதிரி என்னன்னா, இப்போ இவங்க ஒரு 5 லிட்டரு கேன்ல 1 லிட்டரு 1.5 லிட்டரு பால் எடுத்து வருவாங்க. அப்படி வந்துச்சு அப்படின்னாலுமே வந்து ஃபேட் ஆக்ஷன் ரொம்ப அடிச்சு ஆடி பால் வருமே, அது வந்து ஃபேட் ஆக்ஷன் வராது. இத்தனை வகையில வந்து ஃபேட் ஆக்ஷன் வராது. அதே மாதிரி கறவையில பால்ல ஃபேட் ஆக்ஷன் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தவிர நம்ம கறவை கறக்கிறது, பால் வீட்டுக்கு எடுத்துக்கிறது, எடுத்துட்டு வர முறையை இத்தனையிலுமே வந்து ஃபேட் ஆக்ஷன்ல வந்து வேரியேஷன் உண்டு. சரிங்களா? கை கறவைக்கும் மிஷின் கறவைக்குமே ஃபேட் ஆக்ஷன் கண்டிப்பாக வேரியேஷன் உண்டு. நம்ம கையில கறக்கிறது வந்து நல்ல ஃபேட் ஆக்ஷன் நல்லா வரும். அதே மிஷின்ல கறந்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஃபேட் ஆக்ஷன் வந்து விட்டு தான் கொடுக்கும். சரிங்களா? அதனால வந்து நான் என்ன சொல்றேன்னா, ஃபேட் ஆக்ஷனுங்கிறது வந்து கொடுக்குற தீவனத்துக்கும் அடுத்தபடியா இத்தனை விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துல பாலை கொண்டு சென்டர்ல ஊற்றணும் அப்படின்னா ஃபேட் ஆக்ஷன் கண்டிப்பா நல்லபடியா வரும். ஓகேவா? நன்றி, பாய்.